Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தீபாவளிக்கு எத்தனை பொருட்கள் வாங்கினாலும் சரி, இந்த ஒரு எளிய பொருளை வாங்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், எதற்காக வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி அப்படின்னாலே பல வகையான பொருட்கள் நம்ம வாங்குவோம். புத்தாடைகள், இனிப்பு வகைகள், பட்டாசுகள் என பல பொருட்கள் வாங்குவோம். தீபாவளி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் அப்படின்னே நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தங்கம், வெள்ளி, மஞ்சத்தூள், கல்லுப்பு, சோழி, சங்கு, புதிய பாத்திரங்கள். அதுவும் சோழி வந்து 11 எண்ணிக்கையில் சோழி வாங்கிட்டு வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்தில் வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம வைக்கும்போது நம் வீட்டில் லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் நிறைவாக இருக்கும் எனவும் சொல்லப்படுகின்றது. மேலும் அந்த நாளில் இஞ்சி ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாலும் சரி, நீங்களாக செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இது அல்லாது கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கணும். அதுலேயும் ஒரு சிலர் கேட்கலாம், தங்கம் வெள்ளிலாம் வாங்குற அளவுக்காங்க காசு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கத்திற்கு நிகரான மஞ்சத்தூள், கல்லுப்பு வாங்குவது ரொம்பவே நல்லது. இப்போது கட்டாயம் வாங்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான துடப்பம். துடப்பம் நீங்கள் தீபாவளிக்கு வாங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் ஏற்படும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம் பெருகும். அது ஏன் துடப்பத்திற்கு இவ்வளவு மகிமை அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த துடப்பம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட சம்பந்தமான ஒரு பொருள். இந்த துடப்பம் வைப்பதற்குன்னு தனியாக திசைகள் இருக்குது அப்படின்னு நம்ம வாஸ்து சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துடப்பம் வீட்டின் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் பெருக்கும். அதற்கு வைக்கக்கூடிய திசை எது அப்படின்னு பார்த்திங்கன்னா, தென்மேற்கு திசையில் வைப்பது நல்லது, அல்லது வடமேற்கு திசையில் வைப்பது நல்லது. ஒருபோதும் வடகிழக்கு திசையில் நம்ம வைக்கவே கூடாது. அதுவும் நம்ம வீட்டில் துடப்பத்தை எப்போதும் செங்குத்தாக வைப்பது நல்லது அல்ல. நம் வீட்டில் செங்குத்தாக துடப்பம் இருந்து கொண்டே இருந்தால் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். துடப்பத்தை நம்ம படுத்தவாறு வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு நல்ல நிதி நிலைமை மேம்படுவதை கண்கூட பார்க்க முடியும். துடப்பத்தை எத்தனை எண்ணிக்கையில் வாங்கலாம், எந்த நிறத்தில் வாங்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதற்கு வாஸ்து குறிப்புகளில் எந்த ஒரு கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. உங்கள் வீட்டில் எத்தனை துடப்பம் தேவைப்படுகின்றதோ அத்தனை துடப்பங்கள் நீங்கள் வாங்கலாம். அதே போல் நீங்கள் துடப்பத்தை ஒருபோதும் கடனாக வாங்கவும் கூடாது, கடனாக கொடுக்கவும் கூடாது. துடப்பம் உடஞ்சிருச்சு, செத்த கொடுங்க கூட்டிகிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் வாங்காதீர்கள். இது போல் செய்யும்போது உங்கள் வீட்டில் உள்ள லக்ஷ்மி தாயார் கோபம் கொண்டு உங்களை விட்டு விலகுவார்.
அதே போல் மற்றவர்களின் துடப்பத்தை நீங்கள் வாங்கி வீட்டில் பயன்படுத்தும் போது ஒரு எதிர்மறையான ஆற்றல் உங்கள் வீட்டில் அதிகம் வருவதையும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அதே போல் உங்கள் வீட்டில் நிதி நிலைமை எப்போதும் சீராக இருக்க வேண்டும், பணப்புழக்கம் எப்போதுமே இருக்கணும் அப்படின்னா உங்கள் துடப்பத்தில் அதிக முடிகள் இதெல்லாம் ஒரு சில துடப்பங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும், அதை கவனிக்கவே மாட்டாங்க. அந்த ஒருபோதும் முடி வந்து அந்த துடப்பத்தில் சுற்றி இருக்கக்கூடாது. இது போல் இருந்தாலே நம்ம வீட்டில் பண வரவில் சிக்கல் ஏற்படும். அதே போல் துடப்பத்தை நம்ம இந்த இரண்டு இடங்களில் வைக்கவே கூடாது. அது என்ன இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மொட்டை மாடியில் துடப்பம் இருக்கக்கூடாது. நம்ம தேவைப்படுது மொட்டை மாடியை நாங்கள் சுத்தம் பண்ணணும், அதற்காக நாங்கள் விளக்கமாறு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னா கீழேந்து தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுமே தவிர மொட்டை மாடியில் துடப்பம் இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு சிலர் வந்து வீட்டு வந்து ஓட்டு வீடு, கூரை வீட்டில் உள்ளவங்க அந்த கூரை மேற்பகுதியில், ஓட்டின் மேல் பகுதியில் துடப்பம் இருக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். என்னங்க ஒரு தொடப்பத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா, தீபாவளிக்கு தொடப்பம் வாங்குறதுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவோம். ஆனால் ஒரு சிலர் வந்து தீபாவளிக்கு தொடப்பம் வாங்கியிருப்பீங்க. அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கின்றது அப்படின்னா தான் இது போன்ற விஷயங்கள் தெரிய வரும். இல்லை இயல்பாகவே ஒரு சிலர் தீபாவளிக்கு தொடப்பம் வாங்குவாங்க. அப்படி வாங்குனீங்கன்னா அந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நிதி நிலைமை சீராக இருக்கும். உங்களுக்கு இந்த மகாலட்சுமியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா முதல்ல நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.